என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் காமாட்சி amman வந்திருக்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள பல சுவாரஸ்யமான விஷயங்களை நான் உனக்கு சொல்ல வந்திருக்கிறேன். நீ அதனை கேட்டு வாழ்வில் அதிக மகிழ்ச்சியினை பெற்றுக்கொள் என் பிள்ளையே. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகிய பஞ்சபூத சக்திகளுக்கு பல மகத்துவங்கள் உள்ளன. நிலமின்றி அமையாது ஆலயம், நீரின்றி அமையாது உலகம், காற்றின்றி அமையாது உயிரினம், நெருப்பின்றி அமையாது உணவு, ஆகாயமின்றி அமையாது மற்ற அனைத்தும். இவற்றின் அடிப்படையில் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதனை நீ எப்போதும் மதித்து வாழ பழகு. இவையெல்லாம் ஒன்றோடு ஒன்று சங்கிலியைப் போல் தொடர்புடையவை. இவற்றிற்கு எப்போதும் நீ நன்றியோடு இரு. அதை போலவே பஞ்சபூதத்தால் ஆக்கப்பட்டவன்தான் மனிதன். உலகில் நல்ல விஷயங்களை பற்றி அதிகம் விரும்பும் மனிதர்களிடம் மட்டும் நட்பு வைத்துக்கொள். பக்தியினை விரும்பினால் இன்பமான வாழ்வினை நீ வாழலாம். அன்பினை பிறரிடத்தில் கொடுக்க முயன்றால் கர்ம வினைகள் உன்னை நாடவே பயப்படும். கர்ம வினை என்றால் என்ன, அதனை எவ்வாறு சரி செய்வது என்பதையும் கொஞ்சம் தெரிந்து கொள் என் பிள்ளையே. நெருப்பு சுடும் என்பது அறிவு, அதை தொட்டு சுட்டுக் கொள்வது அனுபவம். இனி நெருப்பை தொடக்கூடாது என்று உணர்வது ஞானம். அதுபோல்தான் பக்தியினை என் மீது செலுத்தினால் உன் வாழ்க்கை தெளிவு பெறும் என்று நான் கூறுகிறேன். அதனை உணர்ந்து கொள்ள நீ காலதாமதம் செய்கிறாய். அதனால்தான் அதனை நான் உனக்கு பல நேரங்களில் திரும்ப திரும்ப உணர்த்தி கொண்டே இருக்கிறேன். இன்று நீ அனுபவிக்கும் துன்பங்களுக்கு பக்தி ஒன்றே ஓர் அழகான தீர்வு. அதை எப்போதும் உன்னிடம் தக்க வைத்துக்கொள். பிறகு ஒவ்வொன்றாக உனக்கு நான் உணர்த்துவேன். நீ எதற்கும் பயப்படாதே. எல்லாவற்றிற்கும் தீர்வு என்னிடம் மட்டுமே உள்ளது என்பதை மறவாதே. என் பார்வை உன் மீது விழுந்து விட்டது. இனி எல்லாம் சுகமே என்று நீ நம்பி வாழலாம் என் பிள்ளையே. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு மகிமை உண்டு. அதன்படி வாழத் தொடங்கு. வளர்ப்பிறை என்றால் அதற்கு அதிக ஆற்றல் உண்டு. தேய்பிறை என்றால் அந்த நாளுக்கு சற்று ஆற்றல் குறைவுதான் என்பதை தெரிந்து கொள். வளர்ப்பிறை அன்று உன் வேண்டுதலை வைத்து என் ஆலயம் வர ஆரம்பித்தால் தடைகள் அனைத்தும் குறையத் தொடங்கும். எல்லா சுப நிகழ்வுகளும் உன் வாழ்வில் மிகச் சிறப்பாக நடந்தே தீரும். என்றும் கவலை மட்டும் உன்னிடத்தில் வேண்டாம் என் பிள்ளையே. நான் கூறும் விஷயங்களை நீ அறிந்து கொண்டால் உன் வேண்டுதல்கள் ஏன் தாமதமாகிறது என உனக்கு புரிய தொடங்கும். அதனால்தான் இவற்றையெல்லாம் உன்னிடம் இப்போது நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். இவற்றையெல்லாம் உன் வாழ்வில் எப்போதும் மறவாதே. மனிதனின் வாழ்க்கை என்பது அதிக நம்பிக்கை வைத்தால்தான் வாழவே முடியும். நீ எந்த ஒரு பொருளையும் நாளைக்கு வேண்டும் என்று சேகரித்து வைப்பது போல் பக்தியினையும் சேகரிக்க பழகிக்கொள். உன் வாழ்க்கையில் எப்போதும் பக்தி சொல்லும் பாடங்களை கற்றுக்கொண்டு அதன் பின் வாழ்வில் முன்னேறத் தொடங்கு. நான் என்றும் உன்னை பாதுகாக்கிறேன் என்பதை மறந்து நீ எப்போதும் கவலை கொள்கிறாய். நீ அவ்வாறு செய்யாமல் உன் வாழ்வில் சந்தோஷம் அதிகமாக வந்து கொண்டே இருக்க நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள். அப்போது உன் வாழ்க்கை இன்பமயமாக மாறுவது உறுதி என் பிள்ளையே. என் ஆலயத்திற்கு வந்து என்னை காணும் போதெல்லாம் நீ மனம் உருகி கலங்குகிறாய். அதனை எல்லாம் நான் கவனித்துக் கொண்டேதான் இருக்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. உனக்கு பல ரூபங்களில் தரிசனம் தருவேன் என உன் ஆழ்மனதிற்கு எடுத்து கூறு. அதன் பின் எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்வில் இன்பம் பெருகுவது உறுதி என் பிள்ளையே. இந்த உலகில் ஆணும் பெண்ணும் சமம் என்று நினைப்பவர்கள் மட்டுமே பல பிரச்சனைகளை கடந்து வர முடியும். நான் எப்போதும் உனக்கு ஒன்றை மட்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
என் பிள்ளையே, பழைய விஷயங்களை கெட்ட கனவாக நினைத்து மறப்பதுதான் உன் வாழ்விற்கு மிகவும் நல்லது. நீ அதையே நினைத்து கொண்டு வேதனைப்படுவதால் உன் வாழ்வை பெரிய பாரமாக கடந்து செல்ல வேண்டியிருக்கும். இனி உன் வாழ்வை சந்தோஷம் நிறைந்த வாழ்வாக மாற்றிக்கொள்ள இனி உன் வாழ்வில் நடக்கப் போவதை பற்றி மட்டும் சிந்திக்க ஆரம்பித்தாலே போதும். உன் சொந்தங்கள் உனக்கு பல காயங்களை கொடுத்திருக்கிறது. அவற்றை உன் மனதில் போட்டு ஒரு நாளும் குழப்பிக் கொண்டிருக்காதே. அதையே நினைத்து கொண்டிருந்தால் நீ உன் வாழ்வில் முன்னேறவே முடியாது. அவற்றை மறப்பதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது என் தங்கமே. உன் வருங்காலத்தை பற்றிய நல்ல எண்ணங்களை உன் மனதில் சுமந்து அதன் செயல்பாடுகளை வெளிப்படுத்த என்ன வழி என்று யோசித்து செயல்படு. அதுவே உன் வளமான வாழ்க்கைக்கு உண்டான வழி. நீ ஒன்றை யோசித்தாலே உனக்கு பல வழிகள் பிறக்கும். அது என்னவென்று சொல்கிறேன் கேள் என் பிள்ளையே. நேற்றைய நாள் போல் இன்று இருக்காது. இன்றைய நாள் போல் நாளை இருக்காது. நாளைய நாள் போல் அடுத்த நாள் கண்டிப்பாக இருக்காது. இதுதான் பிரபஞ்சம் உனக்கு உணர்த்தும் மிகப்பெரிய உண்மை. இனி உன் வாழ்வில் கடந்த காலத்தை பற்றியோ வருங்காலத்தை பற்றியோ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. நிகழ்காலம் என்பது மிகவும் அற்புதமான பொக்கிஷம். அதை நீ சந்தோஷமாக அனுபவித்து வாழ நான் உனக்கு அனைத்து வழிவகைகளும் செய்து தருவேன். உன்னுடைய அனைத்து கவலைகளையும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. அவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு எந்த நேரத்தில் எந்த உதவி யார் மூலமாக செய்ய வேண்டும் என்று எனக்கு மட்டுமே தெரியும். அவற்றை நான் உனக்கு தக்க தருணத்தில் தந்தே தீருவேன். உன் மனதில் உள்ள அனைத்து மனவலிகளுக்கும் ஒரே மருந்து அவற்றை மறப்பது மட்டுமே. என் பிள்ளையே, எப்போதும் உன் தன்னம்பிக்கையின் மீது மட்டும் அதிகமாக நம்பிக்கை வை. அது ஒருபோதும் வீண் போகாது. அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்றால் என்னவென்று வழிகளால் அவர்களுக்கு உணர்த்தவும் செய்யும். எனவே மற்றவர்களால் நீ காயப்படும் போது ஒரு நாளும் கலங்கி நிற்காதே. நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவிப்பார்கள் என்பதை மறவாதே. இன்று இருக்கும் நிலைமையை பார்த்து நாளையும் இப்படியேத்தான் இருக்கும் என்று நினைத்து விடாதே. உன் நிலைமையை மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும். அதற்கான நேரம் உனக்கு இப்பொழுது தொடங்கிவிட்டது. நீ எதற்கும் கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக வாழ தயாராக இரு என் பிள்ளையே. ஒருபோதும் எவரிடமும் உன்னை பற்றி விளக்கம் கூறிக்கொண்டே இருக்காதே. ஏனெனில் உன்னை நேசிக்கும் ஒருவருக்கு அது தேவைப்படுவதில்லை. உன்னை வெறுக்கும் ஒருவர் அதை நம்ப போவதும் இல்லை. இந்த மனித பிறப்பில் சிலருக்கு சிலரை பிடிப்பது போல் நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள். நீ அவர்களுக்காக ஒருபோதும் கவலை கொள்ளாதே என் தங்கமே. நீ சந்திக்கும் பிரச்சனைகளை எப்போதும் தூரத்தில் வைத்து பழகிக்கொள். அப்போதுதான் நிம்மதி உனக்கு பக்கத்திலேயே இருக்கும். என் தங்கமே, ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் முன் நீ நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டுமே தவிர கஷ்டங்களைக் கண்டு சோர்ந்து போய் தோற்றுவிடக்கூடாது. பசித்த வயிறு, பணமில்லாத வாழ்க்கை, பொய்யான உறவுகள் இம்மூன்றும் கற்றுத்தரும் பாடத்தை வாழ்க்கையில் வேறு யாராலும் கற்றுத்தரவே முடியாது என் தங்கமே.
யார் மனதையும் காயப்படுத்தும் செயல்களை நீ செய்து விடாதே. இன்று நீ யார் மனதையாவது உடைத்து விட்டால் நாளை உன் மனதையும் உடைத்து பார்க்க யாராவது வருவார்கள் என்பதை மறந்து விடாதே. ஏனென்றால் நீ என்ன விதைக்கிறாயோ அதையே நீ அறுவடை செய்வாய் என்பதற்கு இதுவே உதாரணம். மகிழ்ச்சியின் ரகசியம் விரும்புவதை செய்வது, வெற்றியின் ரகசியம் செய்வதை விரும்புவது. இவற்றை எப்போதும் உன் நினைவில் வைத்துக்கொள். சில பேர் போதிக்கும் போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை வாழ்க்கையில் பாதிக்கும் போதுதான் கற்றுக்கொள்கிறார்கள். உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன சொல்ல வருகிறது என்பதை உணர்வதில் எப்போதும் விழிப்புடன் இரு. உனக்கு நடக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் காரணங்களை நான் உனக்கு கட்டாயம் உணர்த்துவேன். அதை தெரிந்து கொண்டு உன் வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள் என் செல்லமே. நீ உன் வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ வேண்டுமெனில் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்த்தே ஆக வேண்டும் என் செல்லமே. எதை பற்றியும் நிறைய யோசிக்காதே. எது உனக்கு மகிழ்ச்சி தருகிறதோ அதை மட்டும் செய்து கொண்டே இரு. அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. இந்த உலகில் உனக்கு நிகர் நீ மட்டும்தான். உன்னை விட சிறந்தவர் இங்கு யாரும் இல்லை. உனக்கு இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன் எண்ணங்கள் என்னும் மந்திர சாவியை சரியாக பயன்படுத்தினால் எப்பேற்பட்ட திறக்காத கதவுகளையும் நீ திறக்கலாம். இதுதான் மறுக்கப்படாத உண்மை. உன் எண்ணத்தை எப்போதும் தூய்மையானதாகவும் நேர்மறையானதாகவும் வைத்துக்கொள். தவறு ஏற்படாத வாழ்வு என்று எதுவும் இல்லை. தவறை உணர்ந்து அதை திருத்த முயற்சி செய்வதே சிறந்த முன்னேற்றத்திற்கான வழி என் பிள்ளையே. நம்பிக்கை என்பது ஒரு காந்தம் போல. நம்பிக்கையுடன் இருந்தால் நல்ல விஷயங்களும் நல்ல மக்களும் உன்னிடம் ஈர்க்கப்படுவார்கள். இதுதான் மிகப்பெரிய பிரபஞ்ச ரகசியம். இவற்றை உன் வாழ்வில் எப்போதும் கடைபிடித்துக்கொள். அதுவே இனி வரும் காலங்கள் சிறப்பாக மாறுவதற்கான சிறந்த வழிகாட்டி. தெய்வம் உனக்கு கொடுத்த நேரத்தை மற்றவர்களுக்கு நன்மை செய்வதற்காக எவ்வளவு செலவிட்டாலும் அதில் தவறில்லை. அது மிகப்பெரிய புண்ணியமே. ஆனால் யாருக்கும் கெடுதல் செய்ய ஒரு நொடியை கூட பயன்படுத்தாதே. அது பாவத்திலும் மிக கொடிய பாவம். அந்த பாவத்தை நீ ஒரு நாளும் செய்யவே செய்யாதே என் பிள்ளையே. உன் எண்ணம் தெளிவாக இருந்தால் உன் வாழ்க்கையும் ஒளிமயமாக மாறும். உன்னை விரும்பாத ஒன்றை நீ ஒருபோதும் நெருங்காதே. அது உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, அது உனக்கு தேவையே இல்லை என்று முடிவு செய்து கொள். உன்னை அலட்சியப்படுத்துபவர்களுக்கு உன் மௌனம் என்னும் நிராகரிப்பினால் மட்டும் பதில் கொடு. அதுதான் அவர்களுக்கான சிறந்த பதிலடி. இனி உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகிறது. உன் வாழ்வில் நடக்கும் எதை பற்றியும் நீ ஒரு நாளும் எதிர்மறையான நபர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதே. ஏனென்றால் அவர்கள் எதையும் நம்பப் போவதும் இல்லை, உனக்கு எந்த நம்பிக்கையையும் கொடுக்கப் போவதும் இல்லை. அவர்களிடத்தில் நீ சற்று கவனமாகவே இருக்க பழகிக்கொள். நீ என் மீது உண்மையான பக்தி செலுத்தியதற்கு உனக்கு கிடைக்கப் போகும் பரிசு என்ன தெரியுமா என் தங்கமே? நீ விரும்பிய அனைத்தையும் உன் வாழ்க்கையில் விரைவில் பெறப்போவதுதான். நீ பக்தியே இல்லாதவர்களிடம் உனக்கு நடந்த அதிசயங்களையும் நடக்க இருக்கும் அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் நீ எடுத்து சொன்னால் அவர்களுக்கு ஒரு காலமும் புரிய போவதில்லை. மாறாக அவர்கள் உனக்குள் இருக்கும் தன்னம்பிக்கை, மனதைரியம் இவற்றுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும்படி உனக்குள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். ஏனென்றால் நீ சொல்லும் நல்ல விஷயங்களை அவர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதுதான் உண்மை. இந்த மனித வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வது என்பது அவ்வளவு கடினம் அல்ல. உன்னை சுற்றியுள்ள இப்படிப்பட்ட எதிர்மறை சிந்தனையாளர்களை சமாளிப்பதுதான் மிகவும் கடினம். அப்படிப்பட்டவர்களை அடையாளம் கண்டு அவர்களிடமிருந்து நீ விலகி இருப்பதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது.
உன்னுடைய நாளைய வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றப்போவது இன்றைய உன்னுடைய நல்ல எண்ணங்களும் உன் நல்ல செயல்களும் தான். இந்த உலகில் எல்லையில்லா அதிசயங்களும் ஆச்சரியங்களும் கலந்தே இருக்கிறது. அவற்றை நான் உனக்கு ஒவ்வொன்றாக உணர்த்துவேன். உன் வாழ்வில் பல நல்ல விஷயங்களையும் பல பிரச்சனைகளையும் நீ பாடமாக எடுத்துக்கொண்டு உன் வாழ்வில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை புரிந்து வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். உனக்கு தேவையான வார்த்தைகளை உனக்கு தக்க தருணத்தில் நான் கட்டாயம் கொடுப்பேன். ஏனென்றால் உன்னை விட உன் மீது எனக்கு அக்கறை அதிகம் என் தங்கமே. உன்னை காயப்படுத்தி பார்க்க உன்னை சுற்றி உள்ளவர்கள் பல தடைகளையும் பல சூழல்களையும் உருவாக்கலாம். எதற்கும் நீ கவலைப்படாதே. அவற்றையெல்லாம் முறியடித்து நான் உன்னை பாதுகாப்பேன் என்பதை முழுமையாக நம்பு என் பிள்ளையே. இந்த பிரபஞ்சம் எல்லோருக்காகவும் தான் படைக்கப்பட்டிருக்கிறது. அது மிகப்பெரிய அற்புதமான பொக்கிஷம். அதை புரிந்து கொண்டு உன் வாழ்வில் பல நல்ல விஷயங்களையும் அளவில்லாத சந்தோஷங்களையும் பெற்றுக்கொள் என் தங்கமே. சுயநலம் நிறைந்த இந்த உலகில் ஒவ்வொரு பக்கங்களிலும் பல பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அவற்றை உன் மனதுக்குள் ஒருபோதும் அனுமதிக்காதே. ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அதற்கு கட்டாயம் ஒரு காரணம் உண்டு. அது எனக்கு மட்டுமே தெரியும். எந்த பிரச்சனைகளையும் கண்டு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கெட்ட விஷயங்களுக்கு பயமுறுத்த மட்டுமே தெரியும். அவற்றுக்கு உன் மனதில் ஒரு நாளும் இடம் கொடுக்காதே என் செல்லமே. இனி உன் வாழ்வில் நீ விரும்பியதெல்லாம் நடக்கும். உன் வாழ்வில் இருந்து வந்த கஷ்டங்கள் ஒவ்வொன்றாய் காணாமல் போகும். உன் எண்ணங்களுக்கேற்ற உயர்வான வாழ்வை நீ வாழப்போகிறாய். இனி நீ செய்யும் அனைத்திலும் மிகப்பெரிய வெற்றியை அடையப் போகிறாய். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் செல்வமும் நிறைந்திருக்கும். நீ எப்போதும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் தங்கமே.